ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி evening routine work என்ன அப்படின்றத பார்க்கலாம். டீ போட்டு கொடுத்தாச்சு பசங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து நான் இப்போவே வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைட்டில் வந்து மழை பெய்யுது, கரண்ட் ஆஃப் ஆகிடுது இல்லைங்களா? அதனால் வந்துட்டு நான் ஈவினிங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஒரு 7 ஓ கிளாக் இல்லைனா 7:30க்கு வந்து ஹோம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்து கடகடன்னு பசங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து
இப்போ பூண்டு வரமிளகாலாம் போட்டு நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டா தான் நல்லா மசிய வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டு கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு பார்த்திங்கன்னா சோம்பு வந்து கொஞ்சம் வந்து நசுக்கி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி பாசிப்பருப்பு கடலப்பருப்பு வேணுனாலும் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கடுகுலாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள்லாம் போட்டு நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இடித்து வச்ச சோம்பையும் அதில் கொட்டி நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயத்தை கொட்டி நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கிங்க. ரொம்ப பொன்னிறமாக தேவையில்ல, மீடியமான சைஸில் வந்து நீங்கள் வந்து வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து மாவில் வந்து கொட்டிக்கலாம். இப்போ சூப்பரான அடை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.